இப்போ ஸ்ரீலங்கால இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்து நிற்கிறது. ரெண்டு பேர் மூணு பேருக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை உண்டு. அதாவது ஒருத்தரோட குறைய அவங்க இன்னமொருத்தர் சொல்லி காட்டி அதை வந்து அவங்க ட்ரெண்ட் ஆகுறதுக்காக வேண்டி ஒருத்தரை பற்றி வீடியோ போடுறது. ஒருத்தர் நான் வந்து ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸை பற்றி கேவலப்படுத்தி ஒரு வீடியோன்னு போட்டுருந்துச்சு, அது எல்லாரும் பார்த்துப்பீங்க. அது எனக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட், அது யார் என்ன அவங்கள பற்றி நான் ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ல வரது என்னன்னா வந்து இப்போ யூஏல இருக்கக்கூடிய சட்டமும் ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய சட்டமும், யூஏல இருக்கக்கூடிய சட்டம் ஸ்ரீலங்காக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்றதை வந்து நான் வெரிஃபை பண்ணிக்கணும். ஒன்றாவது இதே மாதிரி வீடியோ வந்து இங்கே யூஏலேருந்து போட்டால் என்ன நடக்குன்னு தெரியுமா? இப்போ நாங்கள் எனக்கு இப்போ என்ன பின்னுக்கால யாராலும் போகிறாங்க, இப்படி வராங்க போகிறாங்க. அந்த டைமில் வந்து நான் வீடியோ செஞ்சு நிற்கிறேன். அந்த டைமில் வந்து அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க அவங்க உணர்றாங்க வந்து நான் அவங்களுக்கு மனசார அந்த ஒரு பாதிக்கப்படுற மாதிரி விஷயம் ஒன்று நடந்துட்டுன்னா வந்து அவங்களோட ஃபேஸ் ஹைலைட் ஆகிட்டுது அப்படின்றதால வந்து அவங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணினாங்கண்டா உடனே என் ப்ரொஃபைலை வந்து பிளாக் பண்ணுவாங்க. ரெண்டாவது உடனே என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க. மூன்றாவது அவங்களுக்குரிய நஷ்ட ஈடை நான் ஒன்றாவது கொடுக்கணும். மூன்றாவது அதை மூன்றும் நான் செய்யலைண்டா வந்து உள்ளுக்கு இருந்துன்னு நீ ஒன்று ரெண்டு மூணு நாள் அதுதான் நடக்கும். இதே ஸ்ரீலங்கால செஞ்சா அதுக்குன்னு ஒரு கூட்டம், கை தட்டுறதுக்குன்னு தட தட தடன்னு ஒரு கூட்டம், அதை பார்த்து இன்னமொருத்தர் வீடியோ செஞ்சு அவங்க ஹைலைட் ஆகுறதுக்கு ஒரு கூட்டம். என்னத்துக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு! அதனால தான் இந்த யூஏ வந்து அப்ளைக்குது, ஸ்ரீலங்கா அப்படி இருக்குது. ஸோ நாங்கள் மாறாமைக்கு நாட்டுக்கு குறை சொல்லி வேலையும் இல்லை, ஆட்சிக்கு குறை சொல்லி வேலையும் இல்லை, எதுக்கு குறை சொல்லி வேலையும் இல்லை. நாங்கள் மாறாமைக்கு எதுவும் நடக்காது. எல்லாம் மாறிக்குது, இங்கே எல்லாம் மாற்றமாகவே தான் நிற்குது, எல்லாம் அப்பில் தான் நிற்குது. அங்கே எதுவுமே மாறல, நம்ம அப்படியே தான் நிற்குது, அதே மாதிரி தான் நிற்குது. அதுதான் அந்த பாட்டொண்டிக்கு.
நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும்.
அதே தான். ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ என்ன ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணீங்க. அடுத்தடுத்த நல்ல வீடியோஸில் சந்திப்போம். Thank you.